விதி சதி செய்கிறதோ சதி விதி செய்கிறதோ என்று இத்துணை காலமாக மீளா துயரத்தோடு என் பிள்ளைகள் வாடி வதைந்து கொண்டிருந்தார்கள். துரோகத்தையும் அவமானத்தையும் விதைத்தது யாரென்று தெரியாமல் கூட நீ உனக்கான வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று நீ அங்கு நம்பிக்கை இழந்து கொண்டே இருந்தாய். இப்பொழுது நீ பட்ட பாட்டுக்கெல்லாம் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை எதிர்நோக்கி இருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நல்ல நேரத்தை என் பிள்ளைகள் இங்கு நெருங்கிவிட்டார்கள். இனி நடப்பது எல்லாம் உனக்கு சில நிகழ்வுகளை எடுத்து கூறுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தாண்டி உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எல்லாம் இழந்து முடிந்து விட்டது என்று சில நிகழ்வு காரணமாக மனமருந்தாதே. மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் இந்த வாராகி அன்னையின் கைகளில் மட்டுமே உள்ளது. உன்னுடைய தவறு பல விஷயத்தை உனக்கு முடிவு செய்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். அந்த தவறை எல்லாம் மன்னித்து இப்பொழுது நீ வெற்றியின் முதல் படிக்கட்டுகளில் அங்கு ஏற ஆரம்பித்து விட்டாய். உன் முயற்சியெல்லாம் வெற்றிதான். உன் வாழ்க்கையின் பள்ளத்திலிருந்து எழப்போகிறாய். உனக்கான விடியல் வந்து விட்டது. அந்த விடியல் வெற்றி விடியலாகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை கண்ணீர் சிந்தா வைத்துவிட்டு நிம்மதி பெற்று விடலாம் என்று, உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட்டு விடலாம் என்று ஒருவர் திட்டமிட்டு கொண்டிருந்தார். அவர்களின் வாழ்க்கையே இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் உனக்கா அங்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், உனக்கா அங்கு நிம்மதி இழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனையும் தாண்டி உன்னை சுற்றி அங்கு ஒரு பாதுகாப்பான கவசத்தை போட்டிருப்பது இந்த வாராகி என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. எனக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா என்று நீ ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தாய். ஓடிய உழைப்புக்கு எப்பொழுதுதான் பலன் கிடைக்கப் போகிறது என்று தெரியாமல் உன் மனம் தளர்ந்து கொண்டே இருந்தாய். என் தங்கமே, தெய்வம் சிந்தனை கொண்ட மனதிற்கு இங்கு தெய்வம்தான் துணையாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படிதான் இடர் பலர் தொடர்ந்து வந்த போதிலும் உன் மனதோடு நடக்கும் போராட்டம் என்றும் ஓய்வதே கிடையாது என்று நீ அங்கு துடியாக துடித்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் வரப்போடு போன நெற்கதிரை போல உன் மனம் வேதனை அடையும் போது எல்லாம் இந்த வாராகியின் திருநாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டே இரு. நீ எனக்காக என்னிடத்தில் வந்திருக்கின்றாய் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை மட்டுமே வேண்டிக் கொள்ள வந்திருக்கின்றாய் என்றுதான் நான் என் பிள்ளைகளை நம்பிக்கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் மனம் எங்கேயுமே தளரவிடச் செய்யாதே. மனதிற்கு சர்வ நிச்சயமாக இந்த வாராகி வழிவிடுவாள் என்பதை நம்பித்தானே வந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கை வழிக்கான பாதை தென்பட்டு வளம் பெறும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது. நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நான் உனக்கான வெற்றியாகத்தான் தரப்போகிறேன். வளர்பிறையாய் வளர வேண்டிய உன் வாழ்க்கை அங்கு தேய்ந்து தேய்ந்து ஒன்றுமில்லாதது போல் இருந்து கொண்டு இருக்கின்றதே. உன் மனம் பரிதவிப்பதை பார்த்து கொண்டு நானும் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கலங்காதே என் கண்ணின் மணியே. உன் தயக்கத்தால் வாழ்வில் வரும் அதிர்ஷ்டங்களும் பின்னோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கின்றது. தைரியமாக துணிந்து உன் செயலை செய்ய தொடங்கு. தயக்கம் என்பது சொந்த சிறை. அதில் தங்கி கிடப்பதை நீயே உந்தன் குறையாக எண்ணிக்கொள்ளாதே. முதலில் அந்த சிறையிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. துவண்டால் தூண்கள் கூட துரும்பாகும், துணிந்தால் நாணல் கூட இரும்பாகும். கவலைகள் நோய்க்கு விருந்தாகும். உன் கலங்காத மனம்தான் நான் உனக்கு வெற்றி தருவதை அங்கு உறுதி செய்ய போகிறது. நான் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று துணிந்துவிட்ட பிறகும் நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வாழ்வில் இருக்கின்ற இரக்க குணத்தை பயன்படுத்தி கொண்டுதான் அவர்கள் அங்கு உன்னை எப்படியாவது பயன்படுத்தி விட்டு அப்படியே விட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் மனதை சிதைப்பதுதான் அவர்களின் முதல் நோக்கமாக இருக்கும் என்பதை தாண்டி உன் வெற்றியை தடுப்பதுதான் அவர்கள் முதல் நோக்கமாக இருக்கின்றது. அதனால் அவர்களை பற்றி எல்லாம் நீ கலங்கிக் கொள்ளாதே. நல்லதொரு வாய்ப்புகளை எல்லாம் அவர்களுக்காக நீ இழந்து கொண்டு தவிக்கிறாய். எப்படியாவது எனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்ற நினைப்பில் மாயை வலையில் சிக்கி தவித்து விட்டாய். போலியான முகம் கொண்ட உறவுகளை நீ நம்பி ஏமாந்ததுதான் இப்பொழுது மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. உன் வெற்றியை உன் கூடவே இருந்து தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டாரே என்ற ஆதங்கம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நல்லதொரு வாய்ப்புகளையும் இழந்து மலையில் இருந்து உருட்டிவிட்ட கல் போல வாழ்க்கை தாழ்ந்து போகிறதோ என்று மனக்கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் சூழ்நிலை மாறும்போது உன் வார்த்தைகள் மாறும். உன் வார்த்தைகள் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறும். உன் எண்ணங்களை கவனிக்க தொடங்கிவிட்டால் உன் வாழ்க்கையின் நிலையை மாறுவதை நீ அங்கு உணரத்தான் போகிறாய். உன் தடைகளை தாண்டிதான் நீ வெளிச்சத்தை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த தடைகளை தாண்டுவதற்கும் தைரியமான முடிவை எடுத்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். அவரை உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த வாராகி உனக்கு உணர்த்தத்தான் போகிறாள். ஆனால் அதுவரையிலும் நீ அங்கு வெறுமையோடு காத்திருக்க போகிறாயா? இல்லைதானே என் தங்கமே? உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே.
அதில்தான் அவர்கள் எப்படியாவது திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் வெற்றிக்கான பாதையை நான் தீர்மானித்து விட்ட பிறகும் நீ ஏன் மற்றதை நினைத்து எல்லாம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் நான் உனக்கு விதிக்கப்பட்ட விதியே. அதன் பிறகும் நீ சற்றும் யோசிக்காதே, எது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று. உன் திறமைக்கு நிமிராக, உன் திறமைக்கு நிகராக இங்கு எது கிடைக்கப் போகிறது என்று நான் உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கின்றேனோ அது தானாகவே நீ பாக்கியசாலியாக மாறும்போது கிடைக்கப் போகிறது. அதையே தாண்டி நீ உனக்கான வெற்றி பயணத்தை இப்போதே ஆரம்பித்துப்பார். உன் முயற்சி எந்த அளவுக்கு உனக்கான வீரியத்தை காட்டிக்கொண்டு இருக்கின்றதோ அதில்தான் உன் வெற்றியும் அடங்கி இருக்கின்றது. என் கண்ணின் மணியே, உயிராய் கிடைத்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி விட்டார்களே, உயிராய் கிடைத்த உறவுகள் எல்லாம் உன்னை ஏமாற்றி விட்டார்களே என்று நீ உயிரினும் மேலான சுவாசித்த உறவை பற்றி தானே கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய். அவர்களை கண்ணீர் சிந்த வைத்து விட்டு சென்றால் நான் எங்கே செல்வது தாயே என்று மனம் வருந்துகிறாய். உனக்கு உயிராக இருந்து உன் தேவைகள் அனைத்தையும் நான் செய்து தருவேன். அதனால் எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உன் கவலைகள் மாறும், கண்ணீர் மாறும், உன் நிலைமை மாறும். வாழ்வு முன்னேற்றம்தான் அடைய போகிறது. உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக அடைக்கப்பட்டு இருந்த கதவுகள் திறக்கப் போகிறது. விதி என்ற கதவு மூடிவிட்டதோ, இனி நான் என்ன செய்வது, சதி செய்தாலும் இங்கு நடக்காதோ போல் என்று நீ நேர்மறையை விட்டு விடாதே என் கண்ணின் மணியே. உன் வாழ்வில் காலமும் நேரமும் சரியாக இருந்தால் நீ நிச்சயமாக வெற்றியை தான் பெறுவாய். உனக்கு காத்திருக்கும் நல்ல செயல்களை யாராலும் இங்கு தட்டி பறிக்க முடியாது. நீ வணங்கும் இந்த வாராகியின் அருளால் உன் வாழ்வில் வரப்போகும் அனைத்து காரியங்களும் வளம் பெறத்தான் போகிறது. நடப்பதை பார்த்து எல்லாம் பயந்து கொண்டே இருக்காதே. நடக்குமா என்று சொல்லை உன் மனதில் இருந்து அகற்று. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவளாக நானே வெற்றி படை தளபதியாக வந்து கொண்டு இருக்கும் போது அச்சொல்லை உன் மனதில் பதியவை. நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே என்னை வழிவந்து கொண்டு இருக்கின்றாய் என்று முன்னோடு தான் இருக்கப் போகிறேன். நீ கலங்காது இரு என் கண்ணின் மணியே. வெகு நாட்களாக ஏங்கியதை நான் உன் மனதோடு தர வந்து இருக்கும் போது நீ நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டு இருக்கும் பிரார்த்தனையை உனக்கான வெற்றி பாதையாக அமைத்து இந்த நல்ல நாளிலே தர வந்து இருக்கும் போது நீ எதையுமே தாண்டி இங்கு வருத்தப்படாதே. ஒரு கிளையில் பூத்த மலர்கள் ஒவ்வொன்றாக உதிர்ந்து விடுவது போல உன் மனம் வேதனையில் துவண்டு இனி சாதிக்கப் போவது என்னதான் இருக்கப் போகிறதோ என்று உன் மனம் தவியாக தவித்து கொண்டுதான் இருக்கின்றது. உள்ளத்தின் போராட்டம் நான் அறியாதது இல்லை. அந்த போராட்டத்தை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நீ எட்டி விட்டாய்.
நீ என்கின்ற வாழ்வு உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. உன் மாறாத பக்தியால் வளமான வாழ்வை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, நல்லதெல்லாம் என்னை நாடி வர நல்லருள் செய்வதற்குத்தான் என் வாராகி தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றையும் நான் உனக்கு தெரிய வைக்கவும் புரிய வைக்கவும் வந்து இருக்கும் போது தீய செயல்களை பற்றி எல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. தீய வினைகள் எல்லாம் தீந்து கருகிடர் புரிவாய் என்று என்னை நோக்கித்தானே என் பிள்ளைகள் வந்து இருக்கின்றார்கள். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னை அந்த முட்களிலிருந்து காப்பாற்றி உன்னை நல்லதொரு விஷயத்திற்காக நோக்கி பயணிக்க வைக்கப் போகிறேன். நீ கற்பிக்கும் பாடமானது இப்பொழுது வெற்றி பெறும் நிலையில் வந்துவிட்டது. வாழ்வில் சாதிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதை சிதைத்தவர் இங்கு மன்னிப்பு கேட்கும் தருணமும் வந்துவிட்டது. கலங்காதே, நான் இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.